உங்கள் கர்மா எப்படி வேலை செய்கிறது தெரியுமா? ஓர் எதார்த்த கதை. நீங்க என்ன செய்றீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப நடக்கும். இது கர்மாவா அப்படின்னு கேட்டா எதார்த்தம் இதுதான். இதை உணர்த்தும் வகையிலான கதை ஒன்றை இப்ப அறிஞ்சுப்போமா? அவரோட வீட்டு தொலைபேசி கட்டணம் அதிகமா வந்துச்சு, ரொம்ப அதிகமா வந்துச்சு. ஆனா அவர் அந்த வீட்டோட தொலைபேசிய பயன்படுத்துறதே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் அவருடைய எல்லா தேவைகளுக்கும் அலுவலக தொலைபேசியைத்தான் பயன்படுத்துவார். அதனால முதல்ல மனைவியை கூப்பிட்டு விசாரிச்சார். மனைவி சொன்னாங்க, அவங்களும் அவங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் அவங்க வேலை பார்க்கிற அலுவலக தொலைபேசியைத்தான் பயன்படுத்துறதா. அடுத்ததா அவருடைய மகனை கூப்பிட்டு விசாரிச்சாரு. மகனும் அவனுடைய எல்லா தேவைகளுக்கும் அவன் வேலை பார்க்கிற அலுவலக தொலைபேசியைத்தான் பயன்படுத்துறதா சொன்னான். அப்புறமா மகளை கூப்பிட்டு விசாரிச்சாரு. மகளும் அவங்களோட அனைத்து தேவைகளுக்கும் அவங்க வேலை பார்க்கிற அலுவலக தொலைபேசியை பயன்படுத்துறதா சொன்னாங்க. அப்போ வீட்டுல யாரும் அவங்க வீட்டு தொலைபேசிய பயன்படுத்துறதில்ல. அப்படி இருக்கிறப்ப தொலைபேசி கட்டணம்னு ஒண்ணு எப்படி வர முடியும், அதுவும் அளவுக்கு அதிகமா எப்படி வர முடியும் அப்படின்னு அவர் யோசிச்சார். அடுத்ததா அவர் வீட்டுல வேலை பார்க்கிற வேலைக்காரர் கூப்பிட்டு விசாரிச்சார். இப்போ வேலைக்காரர் சொன்னாரு, அவரு தன்னோட அனைத்து தேவைகளுக்கும் வேலை பார்க்கிற வீட்டுல இருக்கிற அந்த தொலைபேசியை பயன்படுத்துறதா. இப்போ அவருக்கு அவருடைய கர்மா எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது புரிஞ்சது. இப்படித்தான் உங்களுடைய கர்மா எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க உங்களை நீங்களே ஆழ்ந்து விசாரணை செய்யணும். அப்படி செஞ்சா உங்களுக்கு அது புரியும். அதாவது உங்களோட கர்மா உங்களுக்கு எப்படி வேலை செய்யறது அப்படிங்கிறது புரியும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நம்புறோம். இது போன்ற பயனுள்ள கதைகளுக்கு நீங்க தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.